தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, மருத்துவ கழிவுகளை கொட்டி விவகாரத்தில் 2 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கேரளாவிலிருந்து கொண்டுவரப்பட்ட மருத்துவ கழிவுகளை நெல்லையில் கொட்டி விவகாரத்தில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை தருவதற்காக சரவணன் இணைப்பில் உள்ளார். சரவணன், சொல்லுங்க, மருத்துவ கழிவுகளை கொட்டி விவகாரத்தில் 2 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க சரவணன்.
வணக்கம் பராசக்தி. நெல்லை மாவட்டம் சுத்தமல்லி மற்றும் கோடகநல்லூர், அதை தாண்டி கொண்டாநகரம் ஆகிய 3 பகுதிகளிலுமே கேரள மாநிலம் திருவனந்தபுரத்திலிருந்து, அதுவும் புற்றுநோய் மைய மருத்துவமனையிலிருந்து மருத்துவ கழிவுகள் உட்பட பெருமிதமான அனைத்து கழிவுகளும் நெல்லை மாவட்டம் சுத்தமல்லி அருகே வந்து கொட்டப்பட்டிருந்தது. இது தொடர்பாக கடந்த 2 நாட்களாக நம்ம tamil janam தொலைக்காட்சியில் தொடர்ச்சியாக செய்தி வெளியிட்டு வந்திருந்தோம். தற்போது நேற்றைய தினம் சுத்தமல்லி அருகே இருக்கக்கூடிய கொண்டாநகரம் என்ற பகுதியும் நாம் கண்டுபிடித்து அதிலும் டன் கணக்கில் மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்டிருப்பது குறித்து பிரத்யேக செய்திகள் வெளியிட்டிருந்தோம். அதனைத் தொடர்ந்து கொண்டாநகரத்தில் இருக்கக்கூடிய கிராம நிர்வாக அலுவலர் செல்வி என்பவர் நேற்று நேரடியாக சுத்தமல்லி காவல் நிலையத்திற்கு சென்று ஒரு புகார் மனுவை கொடுத்திருந்தார். அந்த புகார் மனுவை பெற்றுக்கொண்ட காவலர்கள் அது தொடர்ச்சியாக சுத்தமல்லி மற்றும் கோடகநல்லூர், கொண்டாநகரம் ஆகிய பகுதிகளில் மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்டிருக்கிறது என்ற வார்த்தையை பயன்படுத்தி நேற்று முதல் தகவல் அறிக்கையும் பதிவு செய்யப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து போலீசார் பல்வேறு விதமான முயற்சிகளை மேற்கொண்டு வந்தார்கள். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா கோடகநல்லூர் மற்றும் நடுக்கல்லூர் ஆகிய பகுதிகளுக்கு வர வேண்டிய அனைத்து பாதைகளும், அது மட்டும் இல்லாமல் தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து இந்த கிராம பகுதிகள் வர வேண்டிய அனைத்து பாதைகளிலும் இருக்கக்கூடிய பெரும்பாலான சிசிடிவி காட்சிகளும் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நெல்லை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சிலம்பரசன் தலைமையில் இதை விசாரிப்பதற்காக சிறப்பு காவல் குழு அமைக்கப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து தற்பொழுது நேற்றைய தினம் tamil janam தொலைக்காட்சியில் செய்தி வெளியாகும் பொழுதே இந்த விவகாரத்தில் ஏஜென்ட்டுகளாக நிறைய பேர் செயல்படுகிறார்கள் என்ற முக்கியமான ஒரு வார்த்தையை நாம் நேற்று பதிவு செய்திருந்தோம். அதனைத் தொடர்ந்து தற்பொழுது திருநெல்வேலி மாவட்டம் சுத்தமல்லி பகுதியை சேர்ந்த 51 வயதான மனோகர் என்பவரும் 42 வயதான மாயாண்டி என்பவரும் கேரளாவில் இருந்து இந்த மருத்துவ கழிவுகளை கோடகநல்லூர் மற்றும் கொண்டாநகரம் ஆகிய பகுதியில் கொட்டுவதற்கு முக்கிய ஏஜென்ட்டாக செயல்பட்டது தற்போது விசாரணையில் அம்பலமாகிறது. தற்பொழுது சுத்தமல்லி போலீசார் இவர்கள் இருவரையும் கைது செய்து சுத்தமல்லி காவல் நிலையத்திற்கு விசாரித்து வருகிறார்கள். உடன் விஷயம் அறிந்த நெல்லை மாவட்ட SP Silambarasan தற்பொழுது நேரடியாக சுத்தமல்லி காவல் நிலையத்துக்கு வர உள்ளதாக தகவலான வெளியாகியிருக்கிறது. இதைத் தொடர்ந்து போலீசார் விசாரணையில் முக்கியமான ஒரு விஷயம் வெளியாகியிருக்கிறது. விசாரணையில் இந்த 2 ஏஜென்ட்களும் லட்சக்கணக்கில் பணத்தினை வாங்கி கொண்டு, அதாவது கேரளாவில் இருந்து கொண்டு வரக்கூடிய மருத்துவ கழிவுகளை தமிழ்நாட்டிற்குள் கொண்டு வருவதற்கும், சோதனை சாவடிகளை தாண்டி அந்த லாரிகள் உள்ளே வருவதற்கும், மேலும் திருநெல்வேலி மாவட்டம் கோடகநல்லூர், நடுக்கல்லூர் மற்றும் இந்த சுத்தமல்லி, கொண்டநகரம் ஆகிய பகுதிகளை தாண்டி செல்வதற்கும் லட்சக்கணக்கில் பணம் வாங்கியிருப்பது தெரிய வந்திருக்கிறது. தற்போது கேரளாவிலிருந்து இந்த கழிவுகளை கொண்டு வந்து இருவரை கைது செய்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக வந்து நெல்லை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சிலம்பரசன் தலைமையில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய போலீசார் இந்த வழக்கை தீவிரமாக விசாரித்து வருகிறார்கள். பராசக்தி.
தகவலுக்கு நன்றி சரவணன்.